Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் தீபாவுக்கும் கார்த்திக்கும் நடக்க இருக்கிற திருமண நாள் அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஐஸ்வர்யாவுக்கும் ரியாவுக்கும் ஒரு நல்ல சான்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளார பாம்பு வந்தது தான். ஸோ அதனால் நம்ம அபிராமி ஜோசியரை கூப்பிட்டு வந்து ஜோசியர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்த ஒரு சுப காரியமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே பயங்கர அதிர்ச்சி ஆகுது நம்ம அபிராமிக்கு. அபிராமியை வந்து இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே உடனே ரியா இதான் நம்ம சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்களா இந்த தீபா இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச நேரமும் சரியில்லை, இப்போ அவளுக்கு மறுபடியும் கல்யாண நாள் நடக்க போகிற நேரமும் சரியில்லை, இவளே ஒரு தரித்திரம் பிடிச்சவ அப்படின்னு சொன்னோன்னே அபிராமிக்கு பயங்கர கோவம் வந்து, ஏய் போதும் நிறுத்துறியா, தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாண நாள் நடந்தே தீரும், அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, என் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே தீபா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எனக்கு கல்யாண நாள் நடக்கணும்னு ஆசை இல்லை அத்தை, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை தீபா நீ நிறுத்து, நான் என்ன நினைக்கிறேனோ நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும்தான் இங்கே நடக்கணும் அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபா எவ்வளோ சொல்லியும் கேட்கல. அண்ட் கல்யாண நாளுக்கான ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கு.
ஒரு பக்கம் ரம்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா வந்துட்டு புடவை கிஃப்டாக சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கார்த்திக் சென்ட் பண்ண மாதிரி அதை பார்த்த உடனே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்ருப்பாங்க ரம்யா. ஸோ மொத்த ஃபேமிலி ரெடி ஆகிட்டுருக்கு. ஐஸ்வர்யாவும் ரியாவும் யோசிச்சுட்ருக்காங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு என்ன நடந்தாலும் அபிராமி அத்தை வந்துட்டு கண்டிப்பாக இந்த கல்யாண நாள் ஃபங்க்ஷனை நடத்திடுவாங்க. அது நடத்தாமல் இருக்கணும்னா மெயினான ரோலை எப்படியாச்சும் தூக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன் எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்குறாங்க. ஆமாம், அபிராமி அத்தை மார்க்கெட் போகும்போது அவங்கள லைட்டாக ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டா கரெக்டாக அன்னைக்கு டேட்டுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆனால் மட்டும்தான் கார்த்தி தீபாவுடைய திருமண ஃபங்க்ஷன் நெக்கி நின்றோம் அப்படின்னு சொல்லி ரியா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இதை கேட்டோடனே ஐஸ்வர்யாவுக்கும் ரியா சொல்கிறது கரெக்டுன்னு தோணுது. சரி கரெக்டு,
என்ன பண்ணலாம் எப்போ பண்ணலான்றதை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு இந்த தீபாவை எதனாச்சும் ஒன்று பண்ணி டென்ஷன் பண்ணி இரிட்டேட் பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அபிராமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்டு இருக்காங்க. அருணாச்சலத்துக்கிட்டே சொல்கிறாங்க, நான் தீபாவுக்காக ஒரு மோதிரம் ஒன்று டைமண்ட் ரிங் ஒன்று ப்ரெசென்ட் பண்ண போகிறேன், அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேங்க, இந்த ரிங் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அபிராமி. உடனே அதை பார்த்த அருணாச்சலமும் ரொம்ப சூப்பராக இருக்குது நாச்சியா, நீ தீபாவுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவ, உனக்கு தீபாவை இந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விடிஞ்சா கார்த்தி தீபாவுடைய வெட்டிங் டே. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக டெக்கரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அபிராமி வந்து பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது படியில் எண்ணெயை ஊற்றி விட்டு அபிராமியை கீழே விழுக வச்சிட்றாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகிடுது. அபிராமியை உடனே கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. அபிராமி கண்ணு முழிச்சோடனே எனக்கு கல்யாண நாள்.